அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை 2, இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் November 18, 2025. இன்று சிவராத்திரி கடைபிடிக்கப்படுகிறது. சிவனுடைய அருளை முழுதுமாக பெறுறதுக்கு இந்த சிவராத்திரி விரதம்லாம் இருந்தீங்கன்னா மிக சிறப்பான பலனை பெற முடியும். அதே போல் சிவனை வணங்குறவங்க சிவன் சோதனைக்கு உள்ளாகி தான் அவர் பலனையே கொடுப்பாரு. ஆனால் பெருமாளை வணங்குறவங்க அவர் சோதனைலாம் செய்ய மாட்டார். கேட்டவுடன் உங்களுடைய எண்ணங்கள் எதுவோ அதை வழங்கிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. சிவனை பொறுத்த மட்டும் நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மாவை கழித்து பலனை கொடுப்பாரு. பெருமாளை பொறுத்த மட்டும் அவர் பூர்வ புண்ணிய கர்மாவெல்லாம் கழிக்காமே பலனை கொடுத்துருவாரு. அடுத்த பிறவியில் அந்த கர்மா தொடரும். கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று காலை 6:59 வரை சித்திரை, பின்பு சுவாதி. திதி இன்று காலை 8:31 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்ராதி, ராசி பார்த்தீங்கன்னா மீனம். சந்திராச பத்து ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால இந்த மீன ராசி மீன லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சாலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பெண்ணில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தையோ சுப வாரியோ சேர்த்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். செவ்வாய் வரை கடனை அடைக்கிறதுக்கு மிகவும் துணை புரியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் திருமணம் தடைப்படுறது, குழந்தை பாக்கியம், இதுக்கெல்லாம் சிறப்பாக பயன்படும். செவ்வாய் வரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சிறப்பாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுங்க. ராகு காலம் மாலை 3 to 4:30, யமகண்டம் காலை 9 to 10:30, குளிகை மதியம் 12 to 1:30, சூலம் வடக்கு. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்கள் கருத்துக்கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.